வேறு லெவலில் சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்வதியோட பையன் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காங்க. டேய் உன்னை பார்க்காம எத்தனை நாள் தெரியுமா வந்து தவிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் டேய் இன்றைக்கி உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் உனக்கு செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே, இது மாதிரி நடித்து நடித்து தான் இப்படி போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப பெரியம்மா வாங்க பெரியம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்ப பார்வதிக்கு சுத்தமாக பிடிக்கல. உன்னை என்கிட்டேருந்து பிரிக்கிறதே இவங்க தான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பார்வதி அவன் வெளியூரில் படிச்சுக்கிட்டு இருக்கான், விடு பார்வதி, அவன் நல்லபடியாக அந்த இடத்துல வந்து படித்தா நல்லது தானே, உங்களுக்கு என்ன நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, ஆனால் என் பையனை வந்து பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேணும்னா இங்கேயே வந்து சேர்த்துக்கலாமா அப்படின்னு நம்ம பார்வதி கிட்ட ஜானகி வந்து சொல்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க. எனக்கு தெரியும் என் பையன் எங்கே படித்தா நல்லா இருப்பான்னு, நீங்கள் ஒன்றும் அறிவுரை எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியாதா, இது எல்லாம் உங்கள் பொண்ணு மாயாவோட வச்சுக்கோங்க, என் விஷயத்தெல்லாம் வந்து தலையிட்டிங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு பார்வதி புரிஞ்சிக்காமையே வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே மணியும் என்னப்பா நீ எதுவும் கேட்க மாட்டியா, தங்கச்சியை வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. ஏங்க சும்மானு இருங்க, உங்களுக்கு எந்த வகையில் உரிமை இருக்கோ அதே போல தான் என் பையன் மேலே எனக்கு உரிமை அதிகம், அவன் எங்கே இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். ஏண்டி முதல்ல நீ என்ன சொல்லி பிரச்சனை ஆரம்பித்த, என் பையன் தொலைவாக இருக்கான், இப்போ தான் வந்து வந்திருக்கான், அண்ணிக்கிட்ட வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒட்டிக்கிறான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் பாசம் யார்கிட்ட இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, அண்ணியும் பையனை வந்து தூக்கி வந்து வளர்த்தவங்க தானே அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்குன்னு அம்மா கிட்ட இல்லாமல் அது என்ன ஒரு படி மேலே எப்போ பார்த்தாலும் ஜானகி ஜானகின்னு சொல்கிறது, உனக்கு நான் அம்மாவா இல்லை ஜானகி அம்மாவாடா, இங்கே வரப்போறியா இல்லையா, என்ன இவ எதுக்கு எடுத்தாலும் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி விடு, இவளை எதுவும் மாற்ற முடியாது, அன்னிக்கிட்ட மரியாதையாக மன்னிப்பு கேளுன்னு பார்வதியை பார்த்து சத்தம் போடுறாங்க நம்ம சிவராமன். நான் எதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியாது சித்தப்பா, விடுங்க சித்தப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம மாயா. ஆமாம் மாயா வந்துட்டாளா, இந்த வீட்டில் மாயா வச்சது எல்லாம் நடக்கும், ஆனால் நான் சொல்கிறது எதுவுமே வந்து நடக்காது, நீங்கள் விளையாடுங்க விளையாடுங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருங்க, குடும்பத்தை பிரிக்கிறதுல என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க. என்னடா பார்வதி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு சீனுக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. குடும்பத்தை பிரிக்கிற வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்டு கடைசியில் அது எல்லாத்தையும் நம்ம மேலே வந்து தூக்கி போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து யோசிக்கிறப்ப, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, என்ன வேணான்னு செஞ்சுக்கிட்டோம், ஆனால் என் பையன் விஷயத்தில் நான் மட்டும்தான் முடிவெடுப்பேன், அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி வாடா இங்கேருந்து போகலாம், நீ என்னென்னலாம் வந்து படிச்சிருக்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ரூம்குள்ளே. விடுங்க பெரியம்மா, ஏதோ தெரியாமல் வந்து சொல்லிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ நம்ம மேலே வந்து கோபம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கே எல்லாமே வந்து கிடைக்குது, உங்ககிட்ட கேட்டு தான் அவங்க எதுவாக இருந்தாலும் செய்யணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அவங்களுக்கு இது மாதிரி தோணுது, அவங்க மேலேயும் தப்பு இல்லை, விடுங்க பெரியம்மா அப்படின்னு சொன்னோன்னே, மாயா நீ எவ்வளோ பெருந்தன்மையாக வந்து பேசுகிற, ஆனால் அவள் கொஞ்சமாவது புரிஞ்சிக்கிறாளா அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க சித்தப்பா, ஏதோ தெரியாமல் வந்து பேசிட்டாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலான்னு சொல்லி சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சீனுவும் மாயாவும் மொட்டை மாடியில் வந்து தனியாக நின்று பேசணுன்னு ஆசைப்படுறாங்க. டேய் இன்னைக்கு பௌர்ணமிடா அப்படின்னு சொல்கிறப்ப, பௌர்ணமினா என்னன்னு சீனு கேட்குறாங்க. மொட்டை மாடியில் போய் பேசலாம்டா, அங்கே போய் பேசுறதுனால என்ன வரப்போகுது மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏண்டா இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இருக்குது இங்கே எல்லாரும் வந்து இருப்பாங்க, மொட்டை மாடியிலனா யாரும் இருக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் நிலாவை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. ஆமாம் மாயா, இது கூட நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போயாவது உனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரும் தூங்கட்டும், தூங்கின கையோட நம்ம மாடிக்கு வந்து போவோம், தனியாக வந்து இருப்போம், இப்போ வந்து போனால் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அது தெரியுமா? இல்லை தனியாக இருந்தால் தான் நம்ம மனசு விட்டு பேச முடியும், அதெல்லாம் ரசிக்க முடியும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனுவோம் உடனே வேக வேகமாக எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் மாடிக்கு வந்து போகிறாங்க. சிவராமனும் மணியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது தூக்கமே வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வெளியில் வராங்க. அதே போல தான் நம்ம மணியும் வந்து வெளியில் வரவாங்க தூக்கம் வராமல். அப்போன்னு பார்த்து மாடியில் ஏதோ ஒன்று சத்தம் கேட்குது. என்னது மாடியில் சத்தம் கேட்குதேன்னு சொல்லி மணி வந்து கேட்ட உடனே, ஏதாவது வேறு ஏதாவது இருக்குமாமா, நம்ம கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போயிட்டு வருவோமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை காத்தோட்டமாக இருக்கும், வெளியில் வந்து தோட்டத்துக்கு வந்து போவோன்னு சொல்லிட்டு கார் நிப்பாட்டுற இடத்துல எங்கேயாவது போய் உட்காரலான்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மாமா இது கூட நல்லா தானே இருக்குது. ஆமாண்டா, தங்கச்சி தான் ரொம்ப பாவம், காலையில் பட்ட இதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அண்ணி பாவம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப மாடியில் சிரிப்பு சத்தம் கேட்குது.
சீனு அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக ரெண்டு பேரும் சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது மாடியில் சிரிப்பு சத்தம்லாம் கேட்குது, ஒருவேளை வேற யாரும் இருக்காங்களோ, நம்ம வீட்டில் மாமா யார் மாமா இருப்பாங்கன்னு சொன்னோன்னே பாரேன் பேச்சு குரல் வேற கேட்குது, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து போலான் இருக்கிறப்ப, சிவராமா உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதேப்பா, அவங்க எப்படி இருக்காங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாமல் நீ மாட்டுக்கு சும்மா வந்து போகிற, கட்டையை எடுத்துகிட்டு போகிறோம், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குமாமா, கட்டையை வந்து எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட்டையை வந்து எடுக்கிறாங்க. யாரா அது, ரகுராம் வீட்லேயே வந்து மறைஞ்சு நின்று மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குது. அவங்கள சும்மா விடக்கூடாது, எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும், முதல்ல அடிச்சிருவோம் அதுக்கப்புறம் பேசுவோங்கிற மாதிரி மணியும் சிவராமனும் அருமையாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே மாடிக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பதுங்கி பதுங்கி போகிறாங்க. டேய் நம்ம இனிமேட்டு அடிக்கடி இது மாதிரிலாம் தனியாக உட்காந்து பேசுவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் நம்ம சீனுவும் பேசிகிட்டு இருக்கிறப்ப மாடிக்கு வராங்க. எங்கே பேச்சு குரல் கேட்குது, அங்கே கைப்பிடி சுவர் இருக்குல்ல அதுக்கு பின்னாடி தான் வந்து கேட்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து நம்ம வீட்டில் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. யாருடா இவங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, ஒன்றும் புரியலையே, எனக்கு தெரிஞ்சு வேற ஏதோ காரணமாக இருக்குமோ அப்படின்னு மணி வந்து கேட்குறாங்க. தெரியல மாமா, நம்ம எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமேட்டு கூட இவங்க வீட்டுக்குள்ளே வரலான்னு கூட நினைக்கலாம், நம்ம அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டி எடுத்துட்டு ஜம்ப் பண்ணி அடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப நாங்கள் தான் நாங்கள் தான் என்னடா ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லி சீனு பார்க்கலான்னு சொல்கிறப்ப சீனு வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல மாயாவும் டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எங்களை அடிக்கலாமா வந்திருக்கீங்க, அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நின்னோம், நீங்கள் தானே கேஷுவலாக வந்து இங்கே பேசிகிட்டு இருந்தீங்களா, நீங்கள் தான் பேசுகிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும், இங்கே வந்து பார்த்தாலும் மறைவாக நின்று உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்களா, அதனால தான் தெரியல, எதுக்காக இங்கே உட்காந்து பேசுகிறீங்க அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. மாயா கிட்ட நம்ம மணி சிவராமனோ இல்லை சும்மா போர் அடிச்சிச்சு இப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம், எங்களுக்கும் போர் அடிக்குது, அதனால தான் நாங்கள் இப்படி உட்காந்துட்டு இருக்கோம், வீட்டில் வந்து குழந்தை வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னொரு பத்து பதினஞ்சு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் குழந்தைய தூக்கி வச்சு விளாண்டுக்கிட்டு இருப்போம், எங்களுக்கும் வந்து பொழுது போகும்ல அப்படின்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்ம மணியும் சிவராமனும் உடனே வந்து கியூட்டாக வந்து சிரிச்சிடுறாங்க. சரி மாமா, அவங்க தனியாக உட்காந்து பேசணுன்னு தான் வந்திருக்காங்க, அவங்க பேசட்டும், நம்ம மாட்டுக்கு இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு சரி சரி பேசுங்க பேசுங்க, காலையில் ஆனால் பத்மாவும் பார்வதியும் நிம்மதி இல்லாமல் ஆக்குவாங்க, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசுங்க, சீக்கிரம் வந்து கீழே இறங்குங்க சரிங்களா, ரொம்ப நேரம் இங்கே இருக்காதிங்க மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கீழே இறங்கி வராங்க. நம்ம கூட என்னமோ ஏதோ நினச்சோன்னு மாமா, கடைசியில் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க சிவராமனும் மணியும்.